MGM health care வழங்கும் டாக்டர் நேரம். இன்னைக்கு நம்ம கூட ரெண்டு ரோபோட்டிக் சர்ஜன் இருக்காங்க. First Doctor Shivraj Barathkumar, senior consultant and urologist and uro oncologist. Doctor Deepak Subramanian, senior consultant and clinical lead, bariatric surgeon and surgical gastro. Let's start with hi sir.
வணக்கம்.
இப்போது எம்ஜிஎம்ல வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து இப்போது ரோபோட்டிக் surgery பற்றி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ரேர் கேஸ்னால் என்ன சொல்லுவீங்க? நான் இப்போ இந்த ரோபோட்டிக் surgery நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் பார்த்ததுலேயே ரேர் கேஸ்னால் எதை சொல்லுவீங்க?
ஸோ robotic surgery வந்ததுலேருந்து நம்ம சர்ஜரியை பெட்டராக பண்ணுறோம், ஏர்லி ரெக்கவரி ஆகுது, எல்லாம் கம்ஃபர்டபுள். பட் சில பேஷண்ட்ஸுக்கு ஒரே கிட்னியில் ரெண்டு கேன்சர் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, which is not very common. Certain congenital reasons, பிறப்புலேருந்தே இருக்கக்கூடிய காரணங்களால் இருக்கலாம். இல்லை இப்போ ரீசெண்டாக ஒரு பண்ண கேஸுக்கு வந்து ஸ்போரடிக்காக காரணமே இல்லாமல் அவரோட 40-50s ஒரே கிட்னியில் ரெண்டு கேன்சர் கட்டி வந்திருந்தது. தற்செயலாக ஒரு ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சோம், அது கேன்சர் கட்டி மாதிரி இருக்குன்னு உறுதிப்படுத்தணும். அதை ரொபோட்டிக்காகவே ரிமூவ் பண்ணோம். பேஷண்ட் சேம் ஈவினிங் சாப்பாடு சாப்பிட்டார், ரெண்டாவது நாள் வீட்டுக்கு போனார். இப்போ வித் 4 days லீவில் is back to his ஒர்க்காக. ஒரே கிட்னியில் ரெண்டு கேன்சர் கட்டியை ரிமூவ் பண்ணி நாலே நாலு ஹோல்ஸ் மூலமாக ஃபுல் சர்ஜரியை கம்ப்ளீட் பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ஸை கண்டிப்பாக ரோபோட் நம்மளுக்கு கொடுக்குது. And that is definitely a boon to the patient. பேஷண்ட்ஸ்க்கு இது ஒரு பெரிய கிஃப்டாக தான் இருக்கும்.
அப்போது கேன்சரில் நிறைய லெவல்ஸ் இருக்குது. இப்போது லாஸ்ட் மினிட் ஆஃப் லெவலில் கூட நம்ம அதை க்யூர் பண்ணலாமா ரோபோட்டிக்ஸ் வச்சு?
So last stage of cancer, இப்போ நீங்கள் கேன்சர் ஸ்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேஜ்னு சொல்கிறது வந்து அது உறுப்பில் மட்டும் இருக்கா இல்லை பரவிடுச்சான்றது. எல்லாரும் கேட்குற கொஸ்டின், ஸ்டேஜ் 4 கேன்சர் க்யூர் பண்ணிடுவீங்களா டாக்டர், உங்கள் ரொபோட்னால இவ்வளோ பேசுகிறீங்களே, அதை செய்ய முடியுமா அப்படின்னா அது கிடையாது பதில். ரோபோட் வந்து நம்ம செய்யக்கூடிய சர்ஜரியை இன்னும் கொஞ்சம் கரெக்டாகவும் மிஸ்டேக்கள் நடக்காமலும் செய்ய முடியும். சரி, பேசிக்லி ரோபோட்னா என்ன? இப்போ ஒருத்தர் ஒரு பேஸ்கெட் பால் விளையாடுறாரு, 50 வாட்டி போட்டாருன்னா 40 வாட்டி உள்ளே போடுவார், 10 வாட்டி வெளில தவற விட வாய்ப்பு இருக்கு. ஒரு ரொபோட் பண்ணுச்சுன்னா 50ல் 50 வாட்டியும் பந்தை உள்ளே போடும். இவ்வளோதான் ரொபோட்டோட ஃபங்க்ஷன். நம்ம என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறோமோ அதை துல்லியமாக மிஸ் பண்ணாமல் திரும்ப திரும்ப பண்ணக்கூடியது மட்டும்தான் ரொபோட். ஸோ நம்ம என்ன பண்ண முடியும்? ஸ்டேஜ் 1 கேன்சரை கிளியர் பண்ண முடியும். ஓரளவுக்கு பரவி இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்க டிஷ்யூஸ் எல்லாம் எதெல்லாம் ஸ்பேர் பண்ண முடியுமோ அதை ரிமூவ் பண்ணி கேன்சரை கிளியர் பண்ண முடியும். பட் நீங்கள் கேட்குற எனி ஸ்டேஜ், ஸ்டேஜ் 4 பரவுன ஸ்டேஜில் கேன்சர் மற்றவங்க முடியாதுன்னு சொன்னதை உங்கள் ரொபோட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா the answer is no.
No.
அதுக்காக தான் நம்ம சொல்கிறது பெட்டர் earlier நீங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணுங்க. ஒரு கேன்சர் நிறைய பேருக்கு சிம்டம்ஸ் கொடுக்காமலே உள்ளே வளர்ந்துக்கிட்டு இருக்கும். early ஸ்டேஜஸில் பிக்கப் பண்ணீங்கன்னா அது உங்கள் லைஃபை அஃபெக்டே பண்ணாத மாதிரி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட முடியும் அப்படின்ற அந்த ரிமூவல் ப்ராசஸுக்கு இந்த ரோபோட் நிறைய ஹெல்ப் பண்ணும்.
சிம்டம்ஸே இல்லாமல் வரும்னு சொல்கிறீங்க, அது அப்போது நாங்கள் எப்படி வந்து தெரிஞ்சுக்க முடியும்?
The best example is kidney cancer. இப்போ கிட்னி கேன்சருக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா இன்சிடென்டலோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தற்செயலாக வரக்கூடிய கட்டி. இந்த பேஷண்ட் நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ரேர் கேஸ்ன்னு சொன்ன மாதிரி, he is a medical person. அவர் ஒரு ஃபார்மசி வச்சு ஆல்மோஸ்ட் 4-5 சென்டர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு. No symptoms. சரி, 50 இயர்ஸ் ஆயிடுச்சு, ஒரு அல்ட்ராசவுண்ட் எடுத்து பார்ப்போம், மாஸ்டர் ஹெல்த் செக்அப் அப்படின்ற ஒரு செக்கப்பை பண்ணுவோம், ஏதாவது நம்மளுக்கு தெரியாமல் உள்ள தப்பா இருக்கான்றதை பண்ணுவோன்னு பார்க்குற சமயம் ரெண்டு கிட்னி ஒரு ரெண்டு கட்டி ஒரே கிட்னியில் கண்டுபிடிச்சார். ஸோ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான டைரக்ட் ஆன்சர், ரெக்கமெண்டட் 50 வயசுக்கு மேலே வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ், சுகர், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால்ல இருந்தும் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய சர்ஜிக்கல் கேன்சர்ஸ் அதிலிருந்தும் உங்களை நீங்கள் ரொம்ப அர்லி ஸ்டேஜஸ்லேயே பிக்கப் பண்ணி கம்ப்ளீட்டாக க்யூர் உங்களால் எடுத்துக்க முடியும்.
அப்போ கண்டிப்பாக அந்த ஹெல்த் செக்கப்ங்கிறது ஆஃப்டர் 50ங்கிறது கண்டிப்பாக நம்ம பண்ணிடணும்.
Is definitely suggested, it is beneficial.
அடல்ட்ஸ்க்கும் அது மாதிரி இந்த கிட்னியில் வந்து ஸ்டோன்ஸ் அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கும்ல சார் கேன்சருக்கு?
ஸ்டோனா கேன்சரா?
ரெண்டுமே இருக்கும். ஸோ
ஸோ ஸ்டோன் வந்து நம்ம youngest we have done is 4 years. 4 years குழந்தைக்கு ஸ்டோன் இருக்கு. இப்போ ஸ்டோன் எப்படி வரக்கூடும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிளட்டை ஃபில்டர் பண்ணுறது தான் கிட்னியோட வேலை. அது ஃபில்டர் பண்ணி கிறிஸ்டல்ஸாக வெளில கொண்டு போகும். நீங்கள் ஒரு சர்டன் ரகமான ஃபுட்டை, ஸ்டோன் உருவாக்கக்கூடிய ஃபுட்டை நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்டல் நிறைய உண்டாகும். காஃபியில் டிகாக்ஷன் கூடுற மாதிரி. ஸோ நிறைய டிகாக்ஷன் வந்தால் it becomes a strong coffee, it becomes a stone. Whereas 10 வயசு கம்மியாக சில்ட்ரனுக்கு வர்றதெல்லாம் வந்து it is because of congenital. பிறப்புலேயே அவங்க உடம்புல சர்டன் என்சைம்ஸ்லாம் டிஃபிஷியண்ட்டாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஸ்டோன் வரும்.
இப்போது ஆஃப்டர் 50 சொல்லும் போது கேன்சர் நீங்கள் போய் ஹெல்த் செக்கப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அடல்ட்ஸ்லேயே சிலருக்கு வந்து கிட்னியில் கேன்சர் வருது. ஸோ அதை நாங்கள் சிம்டம்ஸ் தெரில. ஸோ அப்போ நாங்கள் எப்படி போய் கண்டுபிடிக்கிறது?
அதுதான் இப்போ டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்கப்னு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பில் ஒரு அங்கம் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கறது. பண்ணுற எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் நம்ம சிடி ஸ்கேன் பண்ணுறது கிடையாது. அப்படி ஒரு அப்ஜெக்டிவோ எய்மோ யாருக்கும் கிடையாது. அல்ட்ராசவுண்டுன்றது ஒரு தொலைவிலிருந்து நம்ம வயிறுக்குள்ளே இருக்கிற எல்லா உறுப்பையும் செக் பண்ணிட்டு எதனாவது உறுப்புல பிரச்சனை இருக்கா அப்படின்றத எடுத்து காமிக்கும். அதில் நம்ம கிட்னியில் ஒரு கட்டி இருக்குன்னு நினச்சா நீங்கள் எங்களை வந்து பார்க்கறதோ, நீங்கள் இல்லை வயிறு பகுதியில் ஒரு கட்டி இருக்குன்னு நினச்சா நீங்கள் டாக்டர் தீபக் சாரை பார்க்கறதோ, அந்த மாதிரி பார்த்து அதுக்கப்புறம் எண்டோஸ்கோபி பண்ணுறதோ, அதுக்கப்புறம் சிடி பண்ணுறதோ, இல்லை நாங்கள் சிடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் லாப்ரோஸ்கோபி, அந்த மாதிரி ஃபர்தர் எவாலுவேஷன் பண்ணிட்டு தான் நம்ம கேன்சர் இருக்கிறத உறுதிப்படுத்துவோம். கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறது ஜென்ரலாக ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன் பண்ணி.
சார், இப்போ இந்த ரோபோட்டிக் சர்ஜரிங்கும் போது காஸ்ட் வைஸ் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது?
ஸோ டெஃபினட்டாக நம்ம இவ்வளோ நேரம் பேசினதுலையும் நம்ம அது ஒரு கருவி கருவின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த கருவி இவ்வளோ விஷயங்களை செய்யும், இவ்வளோ சேஃபாக பண்ணும், ஃபெயில் சேஃப் இருக்குது, நம்ம சொல்லாதது செய்யாதுன்னு சொல்கிறப்ப அதை கண்டுபிடிக்கிறதுக்கான காஸ்ட் வந்து அந்த கருவிக்கு அப்ளை ஆகும்.
ஓகே,
ஸோ நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணோம்னா அதுக்கான certain charges acceptable.
கண்டிப்பாக.
But given the situation, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ரோபோட்டோட charges are very very acceptable.
Definitely better than the market prices.
Sir, அந்த கேஸ்ட்ரோ surgery சொன்னீங்க. போஸ்ட் அந்த ரோபோட்டிக் சர்ஜரிக்கு அப்புறம் அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க பேஷண்ட்ஸ் வந்து? ஓகே, இது ரோபோட் பண்ண விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயம் உள்ளுக்குள்ளே இருக்குமா, இல்லை ஃபீல் பெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்களா?
சரி, ஏன் ரோபோட் பண்ணதே கிடையாது. இப்போ நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன், கீழே என்ன ரோபோட்டிக் surgery நடக்கவே நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் போய் கண்ட்ரோல் பண்ண அந்த ரோபோட்டை, ஓகேங்களா? So obviously it is controlled by a human. So இது வந்து பேஷண்ட்டுக்கு இன்னும் பெனிஃபிஷியலுங்கிறத பேஷண்ட் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். So nothing in life can be thrusted upon to another person, okay? So it is very simple. So நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், அந்த விஷயம் பெனிஃபிஷியலாக இருக்குங்கிறத சர்ஜன் நம்பணும். இந்த விஷயத்தை வந்து பேஷண்ட்டும் நம்பணும். அவங்களும் 100% நம்பிக்கையோட இது நமக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும், சார் சொல்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க நம்பி வந்தாங்கன்னா 100% there is not going to be any problem in this. On the other side of things, நீங்கள் கேட்ட கேள்விக்கு இன்னும் கிளியராக பதில் சொல்லணும்னா, they will only feel much better in terms of recovery, pain and various other things. So இப்போ சார் சொன்ன மாதிரி அன்றைக்கி ஈவினிங் அவங்க நார்மல் டயட் எடுத்து சாப்பிட்டுட்டு மூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெகுலர் லேப்ரோஸ்கோப்பி பண்ணும்போது கூட நமக்கு கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு ஒரு சர்டன் டிகிரி ஆஃப் பெயின் இருக்குது லேப்ரோஸ்கோப்பிலையுமே. அதையும் தாண்டி இந்த ரெக்கவரிங் இன்னும் பெட்டராக இருக்கிறதுனால they don't feel like they undergone surgery. அவங்க அந்த சின்ன துளையில மேலே போட்டிருக்கிற அந்த பிளாஸ்டரை எடுத்து பார்த்தா மட்டும்தான் ஆக்சுவல் ஆப்ரேஷன் கட்டிருக்கிறதே அவங்க நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க.
சார், ஜென்ரலாக பேரியாட்ரிக் சர்ஜரின்னு சொல்கிறாங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்காகன ஒரு surgery அப்படின்னு சொல்கிறாங்க, இது உண்மையா?
ஆமாம், ஸோ பெரியாட்ரிக் சர்ஜரிங்கிற டேர்மே காயின்ட் is around that தான். ஸோ ஒருத்தருடைய வெயிட், அதாவது பிஎம்ஐன்னு சொல்லுவோம், பாடி மாஸ் இண்டெக்ஸ். ஒருத்தருடைய வெயிட், அது easy, weight divided by height in meters whole square போட்டால் ஒரு வேல்யூ வரும். அதோட நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா 25 கீழே இருக்கணும் நம்ம எல்லாருமே. ஸோ 26க்கு மேலே இருந்துச்சுன்னா அது ஓவர் வெயிட் சொல்லுவோம். 30க்கு மேலே போனால் ஒபீஸுங்கிற கேட்டகரிக்கு வருவாங்க. ஸோ ஜென்ரலாக இந்த பெரியாட்ரிக் surgery வந்து ரெக்கமெண்டட் எப்போன்னா, இந்த பிஎம்ஐங்கிற வேல்யூ வந்து ஒருத்தருக்கு 35க்கு மேலே தாண்டுச்சுனால், தென் பேசிக்கலி என்னென்னா 35க்கு மேலே தாண்டிச்சுன்னா regular methods of weight loss மூலமாக அவங்க வெயிட் லூஸ் ஆகி நார்மல் பிஎம்ஐக்கு வர்றது கஷ்டம். ஸோ அதுக்காக bariatric surgery helps in them in losing weight.
ஓகே,
So bariatric surgery is commonly done these days for that.
அப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அந்த surgery பண்ணால் எவ்வளோ கேஜிஸ் வந்து நீங்கள் வெயிட் லாஸ்க்காக இது பண்ண முடியும்?
அப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இப்போது எல்லாருக்கும் ஒரே வெயிட் இருக்கு கிடையாதுல்ல. ஒருத்தர் வந்து 130 கிலோ இருப்பாங்க, ஒருத்தர் 100 கிலோ இருப்பாங்க, ஒருத்தர் 200 கிலோ இருப்பாங்க. ஸோ பேரியாட்ரிக் surgery பண்ணுறது மூலமாக அப்ராக்சிமேட்டாக எக்ஸஸ் பாடி வெயிட், இப்போ ஒருத்தர் ஆக்சுவலாக அவங்க ஹைட்டுக்கு வந்து 80 கிலோ தான் இருக்கணும், அவங்க 130 கிலோ இருக்காங்கன்னா அவங்களுடைய எக்ஸஸ் பாடி வெயிட் என்ன? 50 கிலோ. 130 மைனஸ் 80, ஓகே. இந்த 50 கிலோவில் க்ளோஸ் டு 90% லூஸ் பண்ணலாம். அதாவது 90% ஆஃப் 50 kg loose பண்ணலாம் பை டூயிங் பேரியாட்ரிக் surgery. அதுதான் தியரி பிஹைண்ட் it. So இத்தனை கேஜி குறைவாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே மாட்டோம். ஸோ இந்த பேஷண்ட், ஒரு பேஷண்ட் வரும்போது அவங்களுக்கு அதை நம்ம கால்குலேட் பண்ணி நீங்கள் அப்ராக்சிமேட் அது பண்ணீங்கன்னா இந்த வெயிட்டுக்கு போகலாம். பட் அகெயின் பேரியாட்ரிக் surgery மட்டும் நம்பி நம்ம போக முடியாது. அது கூட சேர்ந்து வரக்கூடிய டயட் இருக்குது, அது கூட பண்ண வேண்டிய ஒரு பேசிக் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது the results are much better achieved.
அப்போது வெயிட் லாஸ் சர்ஜரின்னு வர பேஷண்ட்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த ரோபோட்டிக் surgery சஜஸ்ட் பண்ணுவீங்களா, இல்லை நீங்கள் போயிட்டு ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள் அது மாதிரி நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்களா ஆஸ் அ டாக்டராக?
ஸோ பேஸே என்னென்னா பார்த்தீங்கன்னா, ஒரு பேஷண்ட் வெயிட் அதிகமாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எடுத்த உடனே வந்து எந்த ஒரு சர்ஜிக்கல் ஆப்ஷனும் கொடுக்கறதே கிடையாது. ஓகே, பேசிக்காகவே அது கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே என்ன சொல்லுவோம்னா, we try to analyse அவங்க என்ன மாதிரி எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காங்க இது வரைக்கும் வெயிட் லூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ பேசிக்கலி டயட் பண்ணியிருக்காங்களா, இல்லை ஏதாவது ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்களா, இதெல்லாம் அசஸ் பண்ணி அவங்களுக்கு நிஜமாவே வெயிட் லாஸ் ஆகணுங்கிறது அவங்க நினைக்கிறாங்களா இல்லை சுற்று வட்டாரம் நினைக்குதா. இப்போ ஒருத்தர் வெயிட் அதிகமாக இருப்பாங்க, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. பட் சுற்றி இருக்கிறவங்க அது சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, அவங்க கூட்டு வந்திருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து அந்த மாதிரி பேஷண்ட் நாங்கள் சர்ஜரியை சஜஸ்ட் பண்ண மாட்டோம். Because patient should want to lose weight. இதில் பேஷண்ட் ஜேர்னி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டயட் எக்ஸசைஸ் பண்ணிருக்காங்களாங்க அதை அசஸ் பண்ணுவோம். அசஸ் பண்ணி அவங்க வந்து they are fit candidate for bariatric surgery அப்படின்னா டெஃபினட்டாக options of robotic surgery is also available. அதையும் நம்ம ஆஃபர் பண்ணலாம். டெஃபினட்டாக அதோட அட்வான்டேஜஸும் பேஷண்ட்டுக்கு டெஃபினட்டாக இருக்குது, எந்த டவுட்டுமே கிடையாது.
அட்வான்டேஜஸ் பற்றிலாம் பேசணும். இதில் ஏதாவது டிஸ்அட்வான்டேஜஸ் ஏதாவது இருக்கா சம்திங்ஸ்?
ரொபாட்டிக் சர்ஜரியில் சொல்கிறீங்களா? ஓகே. ஸோ ரொபாட்டிக் சர்ஜரியோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, சம்டைம்ஸ் வந்து லேர்னிங் கர்வ்னு சொல்லுவோம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்சன், ஒரு டாக்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இது வரைக்கும் வந்து லேப்ரோஸ்கோப்பிக்கு எக்ஸ்போஸே ஆனதில்லை, அவங்க வெறும் ஓப்பன் surgery மட்டும்தான் பண்ணியிருக்காங்கன்னா அங்கேருந்து மைக்ரேட்டிங் டு ரொபாட்டிக் surgery கொஞ்சம் லாங்கர் டைம் எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு புதுசு எல்லாமே, இந்த டெக்னாலஜி எல்லாமே. ஸோ ஃப்ரம் சர்ஜன் பெர்ஸ்பெக்டிவ் இவ்வளோ தான் சொல்ல முடியும். From patient perspective it's an extremely safe option. இப்போது டாக்டர் சிவராஜ் சொன்ன மாதிரி இப்போது ஹியூமன் கண்ட்ரோல் ரோபாட் இது, ரொபாட்டிக் ஆர்ம் இதெல்லாம். ஸோ இப்போ யாருமே சும்மா அந்த ரோபாட் வந்து திடீர்னு போய் வேறு ஒரு ஸ்டெப்பை பண்ணிட முடியாது நாங்கள் கண்ட்ரோல் பண்ணாமல். ஸோ அதே மாதிரி நாங்கள் சும்மா அப்படி நகர்ந்து பேசினாலும் அந்த ஆர்ம் வந்து ஃப்ரீஸ் ஆயிருக்கும். நான் திரும்பி யார்கிட்டயோ ஒரு விஷயம் கேட்குறேன், அந்த நர்ஸ் கிட்ட ஒன்று கேட்குறேன், இல்லை எங்கள் அசிஸ்டன்ட் ஒன்று கேட்குறேன்னா அந்த ஆர்ம் ஃப்ரீஸ் ஆயிரும், நவராது. இது எல்லாமே டெக்னாலஜி மூலமாக டெவலப் ஆன விஷயங்கிறதுனால extremely extremely safe for patients. And சர்ஜன்ஸ்க்கு probably ஒரு லேர்னிங் கர்வ்னு ஒன்று இருக்குது. But to be honest, compared to laparoscopy அதோடைய லேர்னிங் கர்வ் ரொம்ப சின்னதாக தான் இருக்குங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன்.
ஸோ ஆல் டைமென்ஷன் of வந்து நம்ம ரோபோட்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியும், ஆப்ரேட் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த குடலில் வந்து எந்த ஒரு பாகமாக இருந்தாலும் ரோபோட்ஸ் போயிட்டு அதை கிளியர் பண்ணுமா?
அதான் சொல்கிறேன்ல, இரைப்பையிலேருந்து ஆசனவாய் வரைக்கும் எந்த டிசீஸ், எந்த அதில் இதில் எது வந்தாலும் அதுக்கு ஒரு surgery தான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு வந்துச்சுனால் 100% இதை நம்ம ரொபாட்டிக்கில் பண்ணலாம். இது இந்த பர்டிகுலர் குடலுக்கு மட்டும்தான், இதுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையவே கிடையாது. சிறு குடல், பெருக்குடல், இரைப்பை, கணையம், கோலான், ரெக்டம் எல்லா விஷயத்துக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணலாம் டெஃபினட்டாக.